அரசு தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் குழுவின் மாநில தலைவர், தமிழக தொடக்கக்கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு மாநில அமைப்பு முடிவின்படி கோவை மாவட்டத்தில் இன்று இரண்டாவது நாளாக இந்த தொடர் மறியல் போராட்டம் சிறப்பாக நடைபெற்றது. கிட்டத்தட்ட பள்ளிகளில் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர் அனைவரும் சிஎல் எடுத்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். தமிழக அரசை நாங்கள் திருப்பி திருப்பி கேட்பது எல்லாமே ஏற்கனவே டிட்டோ ஜாக்குக்கு வாக்களித்த அந்த பனிரெண்டு கோரிக்கை ஏற்றுக்கொண்ட ப கோரிக்கைகளை அரசாணையாக வெளியிடுவதில் என்ன தயக்கம் என்றும் தெரியவில்லை. அப்படியானால் நாங்களெல்லாம் ஏமாற்றப்பட்டு விட்டோருமா என்று இந்த அரசை நம்பி, தமிழக கல்வித்துறை அமைச்சர் அவர்களை நம்பி ஏமாந்து போய்விட்டோமா என்ற நிலை தோன்றுகிறது. எனவே எங்களது நியாயமான கோரிக்கைகளான சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். உங்களுக்காக தனது வாழ்நாள் முழுதும் உழைத்து அதற்கு பின் ஓய்வுக்கு பின் உணவுக்கும் மருந்துக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ ஆசிரியர்களின் நிலைமையை எண்ணி பாருங்கள். உங்களுக்காக உழைத்த எங்களுக்கு இந்த நிலைமை தேவையா? ஒரு பிரைவேட் இதில் ஒர்க் பண்ணால் கூட அவங்க பின்னாடி பென்ஷன் கொடுக்குறாங்க, அதை வச்சு வாழ்க்கையை நடத்த முடியுது. ஆனால் தமிழக அரசு எங்களுடைய நியாயமான இந்த கோரிக்கையை ஏற்று பழைய ஓய்வு திட்டத்தை உடனடியாக அமல்படுத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, எத்தனையோ ஜிஓக்கள் போடுறீங்க, இரநூத்தி நாற்பத்தி மூணு, இந்த இரநூத்தி நாற்பத்தி மூணு எங்களுடைய ஆசிரியர்களுடைய பதவி உயர்வை மிகவும் பாதிக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ளது. ஹெச்எம் போஸ்ட்டுங்கிறது ஒரு ஸ்கூலுக்கு ஒரு போஸ்ட் தான், அது அவங்களுக்கும் தெரியும். ஆனால் அந்த ஒரு ஹெச்எம் போஸ்ட்டுக்கு இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜிஓவை பயன்படுத்தி ஆகிய தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் போடுவது என்பது முடியாது. ஏன்னா அவனுடைய வாழ்க்கை அந்த ஒன்றியத்திலேயே, அவனுடைய குழந்தை ம எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க, வீடு கட்டி அங்கே இருக்கிறாங்க. ஆனால் உங்களுடைய பதவி உயர்வு வந்து தருமபுரியிலேயோ சேலத்திலேயோ திருநெல்வேலியிலோ போட்டால் எப்படி போய் அங்கே குடும்பம் நடத்த முடியும்? இல்லை பள்ளிகளுக்கு எப்படி சென்று நிம்மதியாக பணியாற்ற முடியும்? இந்த நிலையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த இரநூத்தி நாற்பத்தி மூணு ஜிஓவை ரத்து செய்திட வேண்டும். அதே போன்று ஐயாயிரத்தி நானூறு எம்காம் படித்த போன்ற தடைகளை, தணிக்கை தடைகளை நிவர்த்தி செய்திட வேண்டும். இந்த பார்த்தீங்கன்னா ஹெச்எம்ஸ்லாம் ரிட்டையர்ட் ஆகிறப்ப இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் தன்னுடைய சேமித்து வைத்த பணத்தை எல்லாம் கட்டிவிட்டு வெறுங்கையோடு செல்லும் நிலை தற்போது உள்ளது. எனவே த தமிழக கல்வித்துறையில் உள்ள தணிக்கை தடைகள் அத்தனையும் ரத்து செய்து அவர்களுக்கு நியாயமாக கிடைக்க ஓய்வு பெற்று செல்லும்போது கிடைக்கும் மகிழ்வோடு ஓய்வு பெற்று செல்லும்போது கிடைக்கக்கூடிய தொகைகளை கொடுத்து கொடுத்து அனுப்புவதற்கான அனைத்து வகைகளையும் தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே போல் இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் கடந்த பனிரெண்டு நாட்களாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு வாக்குறுதி கொடுத்ததை தான் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அழைத்து பேசியாவது இந்த நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றிட வேண்டும். இது மட்டுமல்ல, அனைத்து ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை அழைத்து பேசினால் மட்டுமே தமிழக அரசு மீண்டும் தங்களுடைய சிறப்பான செயல்பாடுகளை செய்ய முடியும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு.
ஆனா இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை ஆசிரியர்கள் இந்த பணி மறியல்?
ஈடுபட்டிருக்காங்க. நாளைக்கு என்ன பண்ண போகிறோம்?
நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தெரியுது.
இல்லை, இது இதுவரை தொண்ணூறு ச கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தொண்ணூறு சதவீதமான ஆசிரியர்கள் சிஎல் விடுப்பு எடுத்திருக்கிறாங்க. எல்லாரும் இங்கே பாதி பேர் வந்திருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் வந்துட்டு இருக்கிறாங்க, இன்னும் வந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தூரத்தில் இருக்கக்கூடிய வால்பாறை, பொள்ளாச்சி, மேட்டுப்பாளையம், அன்னூர் இதிலேருந்து வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் சீக்கிரமாக முடிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அதே நேரத்தில் நாங்கள் இல்லாட்டினா கூட அந்த குழந்தைங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வகையில் உரிய ஏற்பாடுகளையும் செய்து தான் வருகிறோம். ஏன்னா எங்களை இன்னைக்கு நம்பியிருக்கிற குழந்தைங்களுக்கு உரிய ஏற்பாடுகளை செய்து செய்து வைத்து விட்டு தான் வந்திருக்கிறோம். அதனால தான் சில டீச்சர்ஸ் இங்கே நேரடியாக வருவதற்கு காலதாமதமாகிவிட்டது. ஆனால் அடுத்த கட்டமாக டிட்டோஜாக் மாநில அமைப்பு கூடி என்ன முடிவெடுக்கிறதோ, அநேகமாக ஆகஸ்ட் எட்டாம் தேதி கோட்டை நோக்கி முற்றுகை போராட்டம் என்று அறிவித்துள்ளது. அது அதன்படி வருகின்ற ஆகஸ்ட் மாதம் கோவை கோவை மாவட்டத்தில் அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் கோவை நோக்கி சாரி சென்னையை நோக்கி முற்றுகை போராட்டம் நடத்த தயாராக இருக்கிறோம். அதற்குள் தமிழகரால் அழைத்து பேசி எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றிட வேண்டும்.